இந்த பதிவு எந்த ஒரு மாமியாரையும் புண்படுத்துறதுக்காக கிடையாது. ஒரு சின்ன ஆதங்கம் நிறைய பெண்களால் சொல்ல முடியாமல் அவங்க உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எல்லா பெண்களுமே, அதாவது பிள்ளைகளை பெற்ற அனைத்து பெண்களுமே மாமியார்ன்ற பொசிஷனுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வருவாங்க. ஆமாவா இல்லையா? எல்லாருமே அந்த மாமியார்ன்ற ஸ்டேஜ் தாண்டி தான் போய் ஆகணும். அதாவது அவர்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து கல்யாணமாகி அவங்களோட பெற்ற அம்மா வந்து மாமியாராக மாறுவாங்க. அது ஆண்கள் ஆண் பிள்ளைகளை பெற்ற பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளை பெற்ற பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மாமியார்ன்ற ஸ்டேஜுக்கு வருவாங்க. அது என்னவோ தெரியல, அது வரைக்குமே அன்பான பாசமான அம்மாவாக இருக்கிறவங்க இந்த மாமியாராக மாறும்பொழுது மட்டும் எங்கேருந்து தான் அவங்களுக்கு அந்த சூப்பர் பவர் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியலங்க. என்ன பயம் அவங்களுக்கு, என்னவா இருக்கும்? அவங்கள நம்பி தான் நாம் அவங்க பிள்ளையையோ இல்லை அவங்க பெண்ணையோ கல்யாணம் பண்ணுறோம் இல்லைங்களா? அவங்களோட விருப்பத்தோடையோ இல்லை விருப்பம் இல்லாமலேயோ பண்ணுறோம். ஏதோ கல்யாணம் நடந்துருச்சு, ஒரு புது தம்பதியினர் அவங்களுடைய புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்கள என்ன பண்ணணும்? அந்த பிள்ளையோ இல்லை அந்த பெண்ணையோ பெற்ற அந்த பெண், அதாவது மாமியார் என்ற பொசிஷனில் இருக்கிற அந்த பெண்மணி என்ன செய்யணும்? தான் புள்ள வாழட்டும், நல்லா வாழட்டும், சந்தோஷமாக வாழட்டும்னு நினைக்கணும் இல்லையா? அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க, அப்படிதான் நினச்சி சில விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் அது பல பேருக்கு பாதகமாக அமையுதுன்றது அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்ன பயமாக இருக்கும்? தான் பிள்ளை தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடும் அப்படின்ற பயமா? இல்லை தன்னோட பிள்ளை தான் சொல்கிறத கேட்காம மனைவி சொல்கிறத கேட்டு அப்படியே அந்த வழியிலே போயிடுவாங்களோ, தன்னை கவனிக்காமலே போயிடுவாங்களோ அப்படின்ற பயமா? எனக்கு தெரிஞ்சு அந்த பயமாக தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் பெத்த பிள்ளையே உங்களை விட்டு போயிடுமோன்னு ஏன் பயப்படுறீங்க? அப்போ உங்களுக்கு உங்கள் வளர்ப்பின் மீது சந்தேகம் இருக்குதா? எனக்கு புரியல. ஒரு விஷயம் சொல்லுங்கள், நீங்கள் பெற்று வளர்த்த பிள்ளை தானே, எப்படி உங்களை விட்டு போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படியே போனாலும் நிரந்தரமாக போயிடுவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க? அப்படியே போகனாலும் அது அவருடைய வாழ்க்கை வாழறதுக்காக அவர் போயிருக்காருன்னு ஏன் நம் உங்களால் யோசிக்க முடியலை? அப்போது உங்களுடைய வாழ்க்கை உங்கள் பிள்ளைய பெற்று வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் தான் உங்களுடைய அரவணைப்பில் அந்த பிள்ளை இருக்கணும், சரிங்களா? கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பிள்ளையை நம்பி ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சற்று விலகி இருக்கத்தானே செய்யணும். கண்டிப்பாக உங்களோட பிள்ளையோட வாழ்க்கையுமே நீங்களே வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? நீங்கள் சொல்கிறத கேட்கணும், எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும். அப்படி சொல்லாமல் போயிட்டா நீங்கள் கோச்சிப்பீங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு உங்கள் பிள்ளையும் சொல்லணும், உங்களுடைய மருமகளும் சொல்லணும். நீங்கள் சொல்கிற ட்ரெஸ்ஸு தான் போட்டுக்கிட்டு போகணும் உங்கள் மருமக. அப்படி இல்லைன்னு நீங்கள் உங்கள் பிள்ளைகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. உண்மையிலேயே இந்த ஆண்கள் ரொம்ப பாவம்.
மனைவியையும் விட்டு கொடுக்க முடியாமல் அம்மாக்களையும் விட்டு கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களோட நிலைமையில இருந்து இன்னும் பார்த்தா தான் தெரியும். நிறைய படங்களில் இதை வந்து ரொம்ப காமெடியாக காட்டுறாங்க. இன்னும் நிறைய பேச்சாளர்கள் இதை ரொம்ப காமெடியாகவும் பேசியிருக்காங்க, சீரியஸாகவும் பேசியிருக்காங்க. ஆனால் எவ்வளோதான் பேசினாலும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஆண் தன்னோட அம்மா பக்கமும் பேச முடியாமல் தன் மனைவியின் பக்கமும் பேச முடியாமல் தவிக்கிற தவிப்பு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலே அவங்க ரொம்ப பாவங்க. நான் இந்த விஷயத்தில் எல்லா ஆண்களையும் நான் வணங்குறேன். ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? அதாவது எந்த ஒரு ஆண் தன்னோட அம்மாவையும் மனைவியையும் பேலன்ஸ், அதாவது சரிசமமாக நடத்த முயற்சிக்கிறானோ உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் கோயில் தான் காட்டணும். ஒரே ஒரு வழிதான் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட். அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். யாராவது ஒரே ஒரு ஆள் மட்டுமே வளைஞ்சி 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 போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் உடஞ்சி போயிடுவாங்க. வீட்டில் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் வளைஞ்சி கொடுத்து தான் போகணும், தப்பு இல்லை. அட்டாச்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பற்று, அட்டாச்மெண்ட். யாரும் யாரோடையும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டில் போயிடாதீங்க. என்னைக்கு ஒரு ஒருத்தவங்க கூட நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட்டில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் அதிகமாக வரும். நாம் இவர் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கோம், அப்போ கண்டிப்பாக இவர் நமக்காக இதை செய்வார். நாம் இவர் இவர் மேலே இவ்வளோ பாசம் காட்டுறோம், அப்போ இவர் நமக்காக நிறையா செய்வார் அப்படின்னு அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாகிடும். யார் மேலேயும் அதிகப்படியான அட்டாச்மெண்ட்டை வைக்காதீங்க, சரிங்களா? அதே போல் எதிர்பார்ப்புகளையும் வைக்க வேண்டாம். எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். எதிர்பார்க்காம ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை விட சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? அப்போது எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாகவும் இல்லாமல் இந்த தாமரை இலை மேலே இருக்க தண்ணி மாதிரி ஒரு ஃப்ளோவில் அப்படியே இருந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே எந்த கஷ்டமும் இருக்காது, சரிங்களா? அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்கள வாழ விடணும். ரொம்ப இழுத்து பிடிச்சிக்கவும் வைக்கக்கூடாது, ரொம்ப தூரமாக தள்ளி நிற்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடு நடுநிலைமையோடு நிற்கணும், சரிங்களா? அப்போது மாமியாராக இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் புள்ள உங்ககிட்ட சொல்லாமல் உங்கள் மனைவிக்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, அவன் பொண்டாட்டி அவங்க வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு பெரிய மனசு பண்ணிக்கோங்க. அதே போல் மனைவிமார்கள் உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்காம அம்மா பேச்சை கேட்டால் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அப்படி கேட்குறாரு, நாளைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நான் சொல்கிறத அவர் கேட்பாரு. எவ்வளோ காலங்க இருந்துருவாங்க இந்த மாமியார்கள்? வயசானவங்க எத்தனை காலத்துக்கு இருந்துருவாங்க? அதுக்கப்புறம் அந்த வீட்டில் உங்களுடைய ராஜாங்கம் கண்டிப்பாக வரும் இல்லையா? அது வரைக்கும் காத்திருக்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த காலம் என்னைக்கும் இப்படியே போகாது, கண்டிப்பாக ஒரு நாள் மாற்றம் வரும்.
இன்னைக்கு மாமியாராக இருந்தவங்களாம் ஒரு காலத்தில் மருமகளான ஸ்டேஜையை தாண்டி வந்தவங்க தான். யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக விட்டு கொடுத்து தான் ஆகணும். முதல் விஷயம், தன் மகன் தன்னை விட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. அப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மனநிலைமைக்கு வந்துருங்க, அம்மாக்கள் சொல்கிறேன். அதே மாதிரி மனைவி தன் கணவர் தான் நினைக்கிறத செய்ய மாட்டாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. அவர் உங்களுக்காக தான் இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத, நீங்கள் ஆசைப்படுறத இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் செய்வார் அப்படின்னு நம்புங்க. எல்லா விதமான சூழ்நிலையுமே அந்த ஆணால் கையாள முடியும். இது அந்த மனைவியும் அவங்க அம்மாவும் புரிஞ்சுக்கணும். நிறைய ஆண்கள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க, சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வருது. காரணம் என்னவா இருக்க முடியும்? எப்பேற்பட்ட ஆணும் வெளியே இருக்க வேலையில் வர பிரச்சனையை சமாளிச்சிருவாங்க. ஆனால் குடும்பத்தில் வர பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு பக்கம் அம்மா மேலே அதிகப்படியான பாசம், இன்னொரு பக்கம் ஐயோ நம்மளை நம்பி வந்துட்டாலே இவளையும் கவனிக்கணுமே, இவளை நம் நம்மளை நம்பி இன்னொரு குழந்தை வந்துருச்சு, அந்த குழந்தையும் கவனிக்கணுமே என்ற பொறுப்பு. அப்போது என்னதான் செய்வாங்க அந்த ஆண்? அவங்களால நல்லா உழைச்சி சம்பாதிக்க அவங்க தயார். ஆனால் அப்படி உழைச்சி சம்பாதிக்கணும்னா அதுக்கு முக்கியமான தேவை அவங்களுடைய மன நிம்மதி, நல்ல தூக்கம். தூங்கும் போது தான் மனைவிமார்கள் அவங்களோட பிரச்சனையை சொல்லுவாங்க. பாவம் அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க, கணவன் கிட்ட சொல்லாமல் பிறந்த வீட்டில் சொன்னால் அந்த பிரச்சனை இன்னும் வேற மாதிரி போகும் இல்லைங்களா? ஆனால் இப்போ அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அது இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும். மனைவியோட அம்மா வீட்டில் அவங்க வந்து கேட்பாங்க, என்னப்பா உன்னை நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இப்படிலாம் நடக்குதே. அந்த ஒத்த வார்த்தை போதுங்க ஒரு ஆணை ஒன்றுமே இல்லாமல் செய்யறதுக்கு. உன்னை நம்பி தானேப்பா கொடுத்தேன் அப்படின்றவாங்க பொண்ணை பெற்றவங்க. அம்மா என்னப்பா உன்னை நம்பி தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. என்னதாங்க பண்ணுவார் அவரு? அவரும் இவங்க ரெண்டு பேரும் நம்பி தானேங்க இருக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க எதுவாக இருந்தாலும்.